அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிரனானது காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு மூணாம் மதமான மிதுன ராசியில ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்கு, தமிழுக்கு சொல்ல போனோம்னா ஆடி 10ஆம் தேதிக்கு மேல பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காலமானது தோராயமாக 28 நாட்கள். இந்த 28 நாட்கள் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த ராசிகளுக்காக எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதே மாதிரி சுக்கிரனானவர் மிதுனத்துல சஞ்சரிக்கும் போதுல தொழில்துறை, கலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பேச்சு தகவல் தொடர்பு நிலையங்கள், IT sector சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா புதனோட வீட்டுல சுக்கிரன் பயணிக்கும் போதுல மூளைக்கு வேலை கொடுக்கும் தன்மையில சுக்கிரன் வரும்போதுல, அதாவது கணக்குல அழகு என்ன பண்ண போகுது, அழகுக்கும் கணக்குக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள், அதாவது முரண்பாடான விஷயத்துல சுக்கிரன் போகும்போதுல எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, ஆதாயமான பலன்களை கொடுக்க போறாரா இல்ல பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா. இன்னும் சொல்ல போனா சுக்கிரனானவர் புதனோட வீட்டுல இருக்கும் போதுல சௌக்கியத்தை கொடுக்கறது மாதிரி தன்மையை கொடுக்குமா இல்ல செலவுகளை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி திடீர் நிகழ்வுகள், திடீர் இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப திடீர்னு உங்க ஊர்ல ஸ்கீம் போடுறது, ஏதாவது வளர்ச்சி திட்டத்துக்கு ஏதாவது பண்றது, இந்த மாதிரி கவர்மெண்டே ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி நிறைய நடக்கும். சோ இந்த அமைப்புகள்ல 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரி அமைப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்துல குருவும் சுக்கிரன் இணையறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆடம்பர செலவுகள் எக்கச்சக்கமா பண்ணுவீங்க. எந்த பக்கம் பணம் வருது எந்த பக்கம் பணம் போகுதுன்னு தெரியாதுங்கிற அளவுக்கு இருக்கும். தேவையில்லாத வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் சம்பந்தமே இல்லாம குழந்தைகளுக்காண்டி மருத்துவ செலவு பண்றது. அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான் தானே ராசிக்கு 12ஆம் இடத்துல போறாரு. அது ஒரு 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியோட தொடர்பு வர்றாருல, அப்படிங்கும்போது என்ன ஆகும்? இடம் சம்பந்தப்பட்டோ சேவிங்ஸ், அதாவது நீங்க சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பணம் சேர்த்து வச்சிருப்பாங்க, அது சம்பந்தப்பட்டோ செலவு பண்ணுவீங்க. விரயத்துக்கு உண்டான நேரம் தான். நான் இந்த நேரத்தை என்ன சொல்றேன்னா, குரு சுக்கிரனோட இணையினால நகையில முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன். அதாவது இந்த நேரத்துல அனாவசிய செலவு தான் நடக்கணுங்கிறது விதி. அந்த விதியை எப்படி நம்ம மாத்தலாம்னா, குரு சுக்கிரனோட இணையினால தங்கத்தில் முதலீடு செய்யுங்கள் அப்படின்னு சொல்றேன். ஆனா ஜனனகால ஜாதகம் என்ன சொல்லுதோ, ஜனனகால ஜாதகம் பாசிட்டிவா இருந்தா நான் சொல்லாமே நீங்க தங்கத்துல முதலீடு பண்ணிடுவீங்க இந்த மாசம், அதாவது இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு. ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் உங்களால் தங்கத்துல முதலீடு செய்ய முடியாது. அதுக்கு பதிலா நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா? சுகர் ரிலேட்டடான ப்ராப்ளம் அதிகமாயிருச்சு, ஹை சுகர் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம். இல்லாட்டி இந்த குடல் சம்பந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் மருத்துவ செலவு ஏற்படலாம். இல்லாட்டி கிட்னி சம்பந்த எல்லாமே இந்த வயிற்று பகுதிகள் தான், வயிறு கிட்னி சார்ந்த அமைப்புகளால் இது அதாவது என்ன மருத்துவ செலவு செய்யலாம். இல்லாட்டி கர்ப்பப்பை சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்புகளை கூட சமயத்துல உங்களுக்கு வந்து இது என்னது மருத்துவ செலவு செய்யலாம். இதுக்கு காரணம் என்ன, ராசிக்கு 12ஆம் இடம்ங்கிறது மருத்துவமனையை சொல்ற இடம். இந்த மருத்துவமனை இடத்துல வந்து குருவும் சுக்கிரனும் இணையிறது கொஞ்சம் பாதிப்பு தான். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அற்புதமான யோகம். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் இது யோகமே உண்மையிலே. வெளிநாட்டுல இருக்கிறவங்க, ஏன்னா காரணம் என்ன, வெளிநாட்டை குறிக்கிற பாவம் 12, அந்த 12ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆகும், வெளிநாட்டுல எக்ஸஸ் சம்பாத்தியம். அதாவது ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, இப்ப புதுசா ஒரு வேலை கிடைச்சு அதோட அதிகமான சம்பாத்தியத்துல வேலைக்கு போவீங்க. ஜனனகால ஜாதகத்துல ராகு தசை நடக்கணும். அதுக்கு ஜனனகால ஜாதகத்துல 12ஆம் அதிபதி திசை நடக்கணும், 8ஆம் அதிபதி திசை நடக்கணும். இந்த மாதிரி அமைப்பு வரும்போது உங்களால இந்த நேரத்துல வெளியில போய் பெரிய லெவல்ல சம்பாதிக்க முடியும். இந்த ஷார்ட் டைம்ல சம்பாதிப்பாங்க பாத்தீங்களா. இன்னும் ஒரு சிலர் பண்ண போனா வெளிநாட்டிலேயே போய் அந்த நான் லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ஒரு சிலர்லாம் அதெல்லாம் பண்றாங்க, அதுலயே பெரிய ஆள் ஆகுறது. இந்த நேரம் தான் சக்சஸ் ஆகுற நேரம். திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம், தன்னை அறியாத அதிர்ஷ்டம், இதெல்லாம் இந்த நேரத்துல. ஏன்னா ராசிக்கு 8ல ராகு இருக்கு, ராசிக்கு 12ல குருவும் சுக்கிரனும் இணைவு, ராசியிலே புதன் பகவான் இருக்கு. சோ யதார்த்தமா பார்த்த வேலை திடீர்னு பெரிய ஆள் ஆக்கி விடுது. இதெல்லாம் நான் சொல்றது யாருன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு. தயவு செஞ்சு உள்ளூர்ல இருக்கிறவங்க லாட்டரியை நம்ப வேண்டாம். எக்ஸ்போர்ட், இம்போர்ட், டிரான்ஸ்போர்ட், ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற எதையுமே நம்ப வேண்டாம். ஏன்னா புதன் வக்ரமா இருக்கு. புதன் வக்ரமா இருக்குன்னா என்ன, வெளியில இருந்தா தான் இதெல்லாம் லாபம், உள்ள இருந்தா லாபம் கிடையாது, உள்ள இருந்தா நாசம். சோ வெளிநாட்டுல இருக்கிறவங்க பதவி உயர்வா இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த நேரத்துல வீடு கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். வேணா 4ஆம் இடத்தோட குரு சேர்றதுனால வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பால நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், வாகனம் ஜேசிபி வாங்கலாம், லாரி வாங்கலாம், இந்த மாதிரி அமைப்பால நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், ஊர் என்னை பேசுற அளவுக்கு. இல்ல பஸ்ஸே நீங்க வாங்கி விடலாம் அந்த அளவுக்கு. அதாவது கனரக வாகனம்னு சொல்லப்படுற லாரி, டிப்பரு, டெம்போ, அதே மாதிரி ஜேசிபி, அப்புறம் இட்டாச்சி வண்டி, இந்த மாதிரி கனரக வாகனங்கள். வேணா 4ஆம் அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு. சோ சனி சம்பந்தப்பட்டதுதான் உங்களுக்கு வாகனமா வருங்க. முதல்ல குருவோட ஆதிக்கம் இருக்கும் போதுல கனரக வாகனங்களால் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். வெளியூர்ல இருந்து சம்பாதிச்சு நான் உள்ள பணம் அனுப்புறேன், நீ எனக்கு இந்த கனரகத்தை வாங்கி வை, இதை வச்சு பிசினஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல அதெல்லாம் நடக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்க. உள்ளூர்ல இருக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது எல்லா விஷயத்தையும். பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நல்லா படிப்பாங்க. வேணா 4ஆம் அதிபதியோட குரு சேர்றாருல, பள்ளி மாணவர்களுக்கு படிப்புல சூப்பரா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. அது பாட்டுக்கு தெளிவா டீச்சர்ஸோட என்ன சொல்றாங்களோ அதை புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கும். இந்த நேரத்துல உங்களுக்கு டீச்சர்ஸ் சொல்றத உங்களுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் அதிபதியோட கேது சேர்றார். உங்கள் குழந்தைகள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி லவ் ஃபெயிலியர் சார்ந்த அமைப்பும் வரும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க, சரிங்களா? லவ் ஃபெயிலியரா இருந்துச்சுன்னா அதை பத்தி ஃபீல் பண்ணாதீங்க, don't care about it அப்படிதான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன, இந்த நேரத்துல கேது இணை வந்து பிரிவினையை கொடுக்கிறது. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல அடியாயிடுச்சு அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுங்க. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல 5ஆம் அதிபதி கேதுவோட நேராருங்க. முதல்ல எலும்பு பல் சார்ந்த அமைப்பு, குழந்தைகள் சார்ந்த அமைப்புகளை பாத்துக்கணும் இந்த நேரத்துல, சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால உங்களுக்குமே அடிவயிற்று பகுதியில கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல, அடிவயிற்று பகுதினா என்ன? மலக்குடல் சம்பந்தப்பட்ட பகுதி, அதாவது கழிவுகள் வெளியேற்றும் பகுதிகள்லாம் கவனமா இருக்கணும். போதுமா? இதை போய் சிம்பிளா சொல்லலாம். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், மருத்துவ செலவு உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவு ஆகும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் பெண்களை மட்டுமே பார்த்துக்கிற டாக்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அதாவது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லாட்டி யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது சார்ந்த அமைப்புல உள்ளது அமைப்புல பாதிப்பு இருக்கும். இல்ல மாதவிதை கோளாறு, இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய பாதிப்பு இருக்கும் அதிகமா. இந்த மாதிரி விஷயங்கள் காரணம் என்ன, 12ல சுக்கிரன் போறதுனால பெண்கள் டாக்டர் மட்டுமே பாக்குற மாதிரி உள்ள சூழ்நிலை பெண்கள் தமிழ் பண்ணுவாங்க. அப்ப ஆண்கள் மட்டும் எப்படி, ஆண்களுக்கும் அதே பிரச்சனை தான், ஆண்கள் சம்பந்தப்பட்ட டாக்டருக்கு இது பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு மேக்கப்க்கு இந்த நேரத்துல முக்கியத்துவம் கொடுங்க. இது வந்து ரிமெடியாவே மாறும், உங்களுக்கு பரிகாரமாவே மாறும். காரணம் என்னன்னா 12ல சுக்கிரன், சோ சுக்கிரனுக்காண்டி நான் செலவு பண்றேன், மேக்கப்காண்டி செலவு பண்ணிட்டு போயிடுறேனே அப்படிங்கிறத கொண்டு வரலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல பூமி பாக்கியம் உங்களுக்கு இழப்பீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரலாம். பூமி இழப்பீடு, வீடு கட்டுறது இழப்பீடு ஆகுறது, தாயாரோட உடல்நிலை பாதிக்கப்படுறது, மூத்த சகோதரர்களோட உடல்நிலை பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. அனாவசியமா ஃப்ரீயா விட்டுருங்க, ஃப்ரீயா விடுறாதீங்க. விட்டீங்கன்னா அது உங்களுக்கே பாதிப்பாகும். சரிங்களா? அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இந்த நேரத்துல நிச்சயம் வழக்கு மன்றத்துக்கு போற மாதிரி அமைப்பு வரும். வழக்கு மன்றம்னா நான் கோர்ட்டுக்கு போற மாதிரி வரும். தந்தை வழி சொத்துக்களால் கோர்ட்டுக்கு போற மாதிரி அமைப்பு வரும். யார்கிட்டையும் அனாவசியமா வார்த்தையை விட்டுறாதீங்க, வாக்குவாதம் பண்ணிடுறாங்க. ராசியில புதன் வக்ரமா இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அப்படி வார்த்தையை விட்டா என்ன ஆகும்? தேவையில்லாத வாக்குவாதத்துக்கு போய் கோர்ட்டு கேஸுன்னு அலையிற மாதிரி வந்துடும். உங்களோட இந்த நேரத்துல எல்லா நடவடிக்கையும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பக்கத்துல இருந்து யாராவது. அதாவது இப்ப உதாரணத்துக்கு ஒரு போன் பேசுறீங்கன்னாவே அந்த போன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி அமைப்புல இருக்கு. எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் மாட்டிக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வெளியில வந்துருங்க. காரணம் என்ன, ராசிக்கு 8ல ராகு இருக்கிறாருங்கிறத மறந்துடவே கூடாது. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ராகுக்கும் குருவுக்கும் பகை. சோ அந்த ராகு எப்படா க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்கும். ஒருத்தங்க லாக் பண்ணி விட்டு இவனை எந்திரிக்கவே விடாம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. சரிங்களா? அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் ஆயிருக்கிறார். குறை உங்களுக்கு தான், வேற யார்ட்டையும் இல்லை. அதாவது ஜூஸ் புளியும், எதுக்குடா ஜூஸ் புளியறோம் அப்படின்னே தெரியாம உங்களை நீங்களே குழப்பிக்குவீங்க. உங்களை நீங்களே குழப்பிக்கிறது, உங்களை நீங்களே ஜூஸ் புழிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி. அதாவது ஸ்ட்ரெஸ் ஆவீங்க, என்ன நடக்குது, ஏன் இப்படி நடக்குது, அதாவது பய உணர்வும்பாங்கல்ல, அந்த பய உணர்வு அதிகம் இருக்கும். நார்மல் லைஃப் தான் போயிட்டு இருக்கும். அந்த நார்மல் லைஃப்பை புரிஞ்சுக்காம பயப்படுவீங்க ரொம்ப.
பேசுவீங்க, என்ன பேசுறோம்னு தெரியாம பேசுவீங்க, ஆனா அதனால எந்த பாதிப்பும் இல்லை, நெகட்டிவ் நடக்காது. என்ன பேசுறீங்கன்னு தெரியாம பேசினாலும் அதனால பாதிப்புகள் இல்லை, நெகட்டிவா மாறிடாது, அதுல வந்து இல்லை. அதே மாதிரி மாச கடைசியில சுக்கிரனானவர் உங்களை பாதிப்பார். எல்லாருக்கும் மாசம் ஆரம்பிக்கும் முதல்ல பாதிப்பார். நீங்க சனி, பூச நட்சத்திரக்கு அதிபதி சனி, அப்ப என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு எல்லாமே எல்லாருக்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும். சோ எந்த மாதிரி பிரச்சனை? கழிவு வெளியேற்ற பகுதி மூலியமாக பாதிப்பு இருக்கும், வயிற்றுல பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடி வயிற்றுல கழிவு வெளியேற்றும் பகுதிகள்லாம் அதுக்காண்டி மருத்துவமனைக்கு போற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். சோ அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? உணவு வகையில மொச்சை பயிரை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா இந்த பாதிப்புகளுக்கு விதிவிலக்கு. வேணா அந்த பகுதிகள் வீக் ஆகிறனால தானே நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம். அந்த பகுதிகளை ஸ்ட்ராங் பண்ணிட்டோம்னா ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லை. அப்ப மொச்சை பயிரை உணவுல சேர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த கழிவு சம்பந்தப்பட்ட பகுதி வேகமா, அதாவது கழிவு வெளியேற்றம்ங்கிறது ஈஸியா இருக்கும், ஃப்ரீயா இருக்கும், அதனால பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால தேவையற்ற வம்பு வழக்குகளில் வெளியாட்களை வச்சுக்கிட வேண்டாம். மூணாவது நபரால தான் இந்த நேரத்துல உங்களுக்கு பிரச்சனையே வரும். அந்த மூணாவது நபரை உங்க வீட்டுக்குள்ளே விடாதீங்க. வீட்டுக்குள்ள விடாம இருந்தாவே பாதிப்பு இல்லை. இல்ல அந்த மூணாவது நபர்கிட்ட பேசாதீங்க. உங்க ஃபேமிலி யாரு அவங்கள மட்டும் சரௌண்டிங்ஸ்ல வச்சுக்கோங்க. இதை தாண்டின விஷயம் இல்லாட்டி ராகு ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர், ராகு ஆதிக்கட்டவர்னா யாரு? ராகு ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்னா யாரு? தண்ணி அடிக்கிறவங்க, காளி கோயில்ல இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க, இவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்கன்னு சொல்லலாம், சரிங்களா? அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திர அதிபதியும் புதன், அவர் ராசியிலே வக்ரம். சோ ஆயில்ய நட்சத்திர அதிபதி என்ன செய்யணும்? என்ன பண்ணாலும் அமைதியா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நான் இந்த பலனை சொல்றேன், ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ். உள்ள இருக்கிறவங்க நெகட்டிவா இருக்கும். அதை வந்து பின்னாடி கடைசியில 2 செகண்டுக்கு, அதாவது ஒரு 10 ஒரு நிமிஷத்துக்கு சொல்றேன் போதுமா. அதாவது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல அற்புதமான இவங்க குரு சுக்கிரன் வந்து உங்க நட்சத்திர அதிபதி யாரு? புதனோட வீட்டுல குருவும் சுக்கிரன் இணையுது. அதே மாதிரி இந்த அமைப்பு வந்து பல வகையில யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா கொடுக்கும். அதாவது நீங்க ஒரு பெரிய மனுஷன் மாதிரி ஆகுறதோ, இல்ல பெரிய தோற்றத்துக்கு வர்றதோ, முதலாளி உங்களுக்கு நம்பிக்கையா இருந்து சரி இந்த பையனை நம்பலாம், இவனுக்கு நம்ம எல்லாம் பக்காவா இருந்து பண்ணி கொடுப்போம், தூக்கி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பண்றதோ, இல்ல அவங்களே உங்களுக்கு ஏதாவது நீ இங்கே இருந்துரு நான் உனக்கு எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அமைப்பு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதாரணமா நடக்கும் உங்களுக்கு. எதிர்பார்க்க அந்த சினிமால காட்டுவாங்களா, முதலாளி அவர் பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு, அதனால நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன் அப்படின்னு, அந்த கதையெல்லாம் இப்போ உங்க லைஃப்ல நடக்கலாம். ஜனனகால ஜாதகத்தில் அந்த விதி இருக்கும் பட்சத்தில், மனைவியால் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் இப்ப சாதாரணமா நடக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு. சோ இந்த மாதிரி அமைப்புகள் பலமாக இருக்கிறது, எந்த குறையும் இருக்காது அப்படிங்கிற அமைப்பு வருது. அதே மாதிரி வன்மனை வாகனம் நீங்க உழைச்சு வாங்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, அதுவே வந்துடும். அதாவது இது எப்படின்னா, நீங்க பாட்டு ரோட்ல போயிட்டு இருப்பீங்க, யோ நீ இந்த இடத்த வாங்கிக்கயா, இந்த இடத்த வாங்கிக்க, நீ தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி மல்லு கட்டுவாங்க. இந்த மாதிரி அமைப்பு இந்த நேரத்துல வரும். ஏன்னா எனக்கு எதுங்க இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீ வாங்கிக்க அப்படின்னு மல்லு கட்டி கொடுப்பாங்க. மல்லு கட்டி, அதாவது அவங்க வந்து நீங்க எதிர்பார்க்காதெல்லாம் கிடைக்கும். திடீர்னு புதையல் யோகம் கிடைக்கிறதெல்லாம் இதுதான் உங்களுக்கு தான். ஏங்க நான் வெளிநாட்டுல இருக்கும் போது எனக்கு எப்படிங்க புதையல் கிடைக்கும்? உங்க சொந்த ஊர்ல ஏதாவது ஒரு காரணத்துக்காண்டி பூமியை நோண்டுவாங்க, அங்க இருந்து புதையல் கிடைக்கும். சோ அது உங்களோட இடத்துல இருந்து கிடைக்கிற மாதிரி தானே. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா அமையும். உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு எப்படின்னா அனாவசியமான வாக்குவாதங்களும் பேச்சுக்களும் வரும். உங்களை நெகட்டிவா ஃப்ரேம் பண்ண பார்ப்பாங்க. இந்த நெகட்டிவ் ஃப்ரேம் ஆனா நெகட்டிவாவே இருக்காது, பாசிட்டிவ் ஃப்ரேமுக்கு மாறிடும். இருந்தாலும் எதுக்கு நமக்கு தேவையில்லாத வாக்குவாதம் பிரச்சனை, முடிஞ்ச அளவுக்கு பேச்சை தவிர்த்துக்கிட்டீங்கன்னாவே எல்லா வகையில இருந்தும் தப்பிச்சிடலாம். நீங்க பேச்சாலதான் உங்களுக்கு பாதிப்பு ஒழிய பேசாம இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப சுடு சுடுன்னு பேசுவீங்க, கனகனன்னு பேசுவீங்க. அதே கனகனன்னா என்ன, அவங்க மனசு வேதனைப்படுற அளவுக்கு பேசுவீங்க. அந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.